மூலம் வியாழ கிரகத்திலே இருந்து எடுக்கப்பட்டு அதை மனசிலே நினைத்ததால் இங்கே வந்ததாகவும் வந்து அவரது கையிலே அமர்ந்ததாகவும் நடராஜ வடிவமாக அமர்ந்ததாகவும் கூட ஒரு செய்தி. இப்போது புரிகிறதா? மரகத சிலை உளியால் செதுக்கப்படவில்லை, சிற்பியால் பொல்லப்படவில்லை, சுயம்புவாகத்தான் தோன்றவில்லை என யாம் சொன்னது. அது மானசீகமாக பிடித்து வைக்கப்பட்டது. இதன் மூலக்கல்லையோ ஆதி மூலப்பாறையையோ நமது பூமியிலே எங்கு தேடினாலும் கிடைக்காது. சண்முகவேலர் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் நிறுவியது உலகின் முதல் ஆதி natarajar சிலை. ஆகவேதான் இந்த ஊருக்கு பேரு ஆதி சிதம்பரம். இங்கு நிறுவிய அடுத்த நாள் தில்லையிலே இதே போல பஞ்சலோகத்தில் natarajar சிலை ஒன்று நிறுவப்பட்டது. யாரால? இதே சண்முக வடிவேலவரால. ஆடல் வல்லான் சிலை வடிவு அமைப்பை பொறுத்த மட்டில் இந்த ரெண்டு மட்டும்தான் மூலச்சிலை. உலகத்தோட மற்ற பாகத்தில் இருக்கக்கூடிய நடராஜ வடிவங்கள் யாவும் இதை முன்மாதிரியாக வைத்து சிற்பிகளால் செதுக்கப்பட்டவையே. ஆனா அங்க ஒரு வேடிக்கை பாருங்க. அப்படி செஞ்ச சிற்பிகளும் அந்த சிற்பத்தை வடிக்க சொன்ன ஞானிகளும் அரசர்களும் தங்கள் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் படித்த கதைகளிலும் புனை சுருட்டுக்களிலும் அதை போய் நம்பி அவங்க அவங்க கற்பனைக்கும் அறிவுக்கும் எட்டுன வரைக்கும் நடராஜ விக்கிரகங்களை செய்ய ஆரம்பித்து விட்டனர். என்ன சொல்ல வாரேன்னு தெரியுதா? uthirakosamangai கோவிலே ஆகட்டும், இல்ல தில்லை சிதம்பரமே ஆகட்டும், இங்கே இருக்கக்கூடிய இரண்டு ஆடல் வல்லான் வடிவங்களுக்கும் தலையில கங்கல் கிடையாது. ஆமா, இடையில பாம்பும் கிடையாது, புலித்தோடு அதுவும் இல்லை, கையில மண்டையோடு அதுவும் கிடையாதுங்க. அப்புறம் எங்க முப்பத்தி ரெண்டு தலைமாலை அதுவும் கிடையாது. ஏன்னா இங்கே இரண்டுமே அரச கோலம், ராஜ கோலம். பேரை பாருங்க, நடராஜா, நட அரையன், நட அரசன், நட ஆண்டி கிடையாது. சகல பொன் ஆபரணங்களோடும் நகைகளோடும் பட்டோடும் அரச கோலத்திலே கம்பீரமாக ஆடும் ஆடல் வல்லான போய் ஊர் சுடுகாட்டு அரசே அப்படின்னு நீச்சல் விண்ணப்பத்தில் பாடும்போது நெஞ்சு குலையுதுங்க எனக்கு.
உலகத்து உயிர்களுக்கெல்லாம் சாவாத நிலையை அருளக்கூடிய எங்கள் ஆடல் வல்லானை செத்த பிணங்களுக்கு மத்தியிலே ஆடக்கூடிய சுடலை ஆண்டியாக எப்படி சித்தரிக்கப் போயிற்று? எல்லாமே இது அரைகுறை ஞானத்தால் வந்த குழப்பம். திருவாசக பாடல்களே ஆனாலும் திருவாசகமே ஆனாலும் இடைச்செருகல்களுக்கு தப்பவில்லை. இரண்டாயிரம் வருடம் சைவ பெரியோர்கள் தீவிரவாதிகளாக மாறி என்னை அடிக்க வராமல் இருந்தால் ஒன்று சொல்லவா? திருவாசகத்திலே ஐம்பது விழுக்காடு இடைச்செருகல் இடைச்செருகல். மாணிக்கவாசகர் பாடியதே இல்லை, கிடையாது. இங்குள்ள ஆடல் வல்லான் வடிவம் ஏற்படுத்தப்பட்டது மாணிக்கவாசகருக்காக. அவர் மேல்நிலையை அடைய, அவர் சாவா கலைநெறியை கற்று உணர, மரணமிலா பெருவாழ்வு பெற. அரச கோலத்தை போய், ஒரு ராஜ கோலத்தை போய், ஆபரணங்கள் அணிந்த ஒரு அரசனை போய் ஆண்டி கோலமாக அவர் எப்படி பாடியிருப்பார்? கோவில் சுடுகாடு கொள் புலி தோல் நல்லாடை என்கிற திருச்சாழல் எல்லாம் கோரமான அகோரமான இடைச்செருகல். மாணிக்க வாசகர் வரிகளே இல்லை என ஆடல் வல்லான் திருமுன்னர் சத்தியம் பண்ணுவதற்கும் நான் தயார். மட்டுமல்ல, திருவாசகத்திலே அப்பழுக்கு அற்ற பொய்யில் புலவர் மாணிக்க வாசகரோட பேரை கெடுக்கிற மாதிரி ஏகப்பட்ட இடைச்செருகல்கள். மாணிக்க வாசகர் பாட்டே இல்லை இது, அதோட ஜாடை மட்டும் கொஞ்சம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் படிக்க வேண்டிய சில பாட்டுக்கள், அவர் பேரை கெடுக்கிற மாதிரி இன்னும் சில பாட்டுக்கள், அமங்கலகரமாக ஒரு சில பாட்டுக்கள், சாவா பெருநிலை கருத்துக்கு முரணாக சிற்சில பாட்டுக்கள், ஆசாபாசத்திலே அலைக்கழிப்பு உண்டு கதறுவதாக சில பாட்டுக்கள், எல்லாமே இடைச்செருகல்கள். திருவாசகத்தை அந்த காலத்துல ஏட்டில பிரதி எடுப்பாங்களாம். யாரு? புலவர்கள். கேட்கவா வேணும்? அவங்களோட சரக்க நைஸா அதுல ஏத்திட்டாங்க, பத்தோட பதினொன்னா. இந்த விவரமெல்லாம் இன்னொரு பேச்சில் சொல்றேன். இங்குள்ள natarajar சிலை கொஞ்சம் வித்தியாசமானது. பொதுவாக எல்லா ஆடலரசன் சிலைகளிலையும் இடைக்கால் தூக்கியபடி, அதாவது குஞ்சிதபாதம் தூக்கியபடி அந்தரத்தே நிற்கும். வலது காலில் தான் முயலக குறும்பனை நசிச்சுக்கிட்டு இருப்பார். மதுரையில் கால் மாறி ஆடிய நிலையை தவிர ஆனா இங்க தூக்கிய திருவடி ஒரு தன்னுடைய வால்ல நட்டமா நின்றுகிட்டு இருக்கும் ஒரு பாம்பு, அதோட தலை படத்துல வச்சிருக்க மாதிரி வடிவமைச்சிருக்கிறார் சண்முக வடிவேலவர். உலகத்துல வேறு எங்கேயும் எந்த சிற்பியும் வடியாத வகை இது. என்ன காட்டுது? பாம்பினும் கொடியோர் ஆயினும் ஐயன் பற்றுக்கு ஆட்படுவார் ஆமாயில் அவர்களுக்கும் கடைத்தேற்றம். ஏன் திருவடி தீக்கையே உண்டு என்று காட்டுவதாக அமைகிறது இந்த சிற்பம். மற்ற மற்ற ஆடல் அரசன் சிலைகளில் உயர்வு நவிற்சியாக நடனம், முத்திரை, கரணம் எல்லாம் காட்டி பெரிதுபடுத்தப்பட்டிருக்கும். ஏன் நீங்களே கூட காலை தூக்கி பாருங்களேன், நிற்க முடியாது. காலை அந்த நிலையில உயர்த்தி வைக்க கூட முடியாது. ஆனா இங்க எல்லாம் இயல்பா இருக்கும். அதுதான் திருவாசகம். ஈசனவன் எவ்வுயர்க்கும் இயல்பு ஆனான் சாலலோ. வருஷமெல்லாம் காப்பிட்ட கோலத்துல காட்சி தரக்கூடிய natarajar திருவாதிரைக்கு மார்கழி முதல் நாள் கலைந்த திருக்கோலத்திலே காண கிட்டுவார். சும்மா பட்டை தீட்டப்பட்டு திருவாதிரை அன்னைக்கு பார்த்தா செல்ல தக தகன்னு ஒளிரும், பல பலன்னு இருக்கும். அபிஷேகம் பண்ணும்போது பாருங்களே, அதோட கை கால் எல்லாம் நரம்பு அப்படி தனித்தனியா தெரியும். அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிட்டு வந்தீங்க ஏமாந்து போவீங்க. சில வெறும் பாசிப்பயிறு வண்ணத்தில் இருக்கும், அவ்வளோதான். நிறைய பேர் இப்படி தப்பு தப்பாக கற்பனை பண்ணுறாங்க, நெட்டில் எல்லாம் பேசுகிறாங்க, எழுதுறாங்க. அவ்வளவும் பொய். நேரில் அபிஷேகம் பாருங்க, உண்மை தெரியும். திருவாதிரைக்கு முதல் நாள் மட்டுமே கலைந்த திருக்கோல தரிசனம், ஆண்டின் மற்ற மற்ற நாட்களிலே காப்பிட்ட தரிசனம். அந்த காலத்தில் சந்தன கட்டையை கல்லில் வச்சு அரையோ அரைன்னு அரைப்பாங்க. அப்படி அரைச்ச சந்தனத்தை தான், அந்த பேஸ்ட்டை தான் திருக்காப்பாக இடுவார்கள். இந்த வழக்கம் மாணிக்க வாசகர் காலத்தில் இருந்தே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அவர் காலத்தில் கூட இப்படி கல்லில் வச்சு தேய்ச்சி இடிச்சு அரைச்சாங்களாம். திருவாசகம் பேசுதுங்க. ஆடப்பொற்சுண்ணம் இடித்தும் நாமே என திருப்பொற்சுண்ணம் இருபது வாட்டு உத்தரகோசமங்கை வள்ளலுக்கு சந்தன காப்பு இட சந்தனத்தை அரைக்கும் மக்கள் அலுப்பு தீர பாடிய பாடல்கள் தான் இந்த திருப்பொற்சுண்ணம் என்பது எமது அனுமானம்.
என்ன கேட்டா என்ன சொல்லுவேன்? சந்தனம் அரைக்கப்படும் போது திருப்பொற்சுண்ணம் பாடித்தான் அரைக்கப்பட வேண்டும். உத்தரகோச மங்கையில இந்த பாட்டு ஒலிக்கப்படவில்லை என்றால் வேறு எங்கு போய் ஒலிக்க? என் முறையீடு யாரு காதுக்கேனும் கேட்கிறதா? அதுவும் இந்த காலத்துல சந்தனக்காட்டை எல்லாம் போட்டு அரைக்கிற மாதிரி எதுவுமே தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷமே பார்த்துருக்கேன். இங்கே வெளியே ஒரு பெரிய கல் கிடக்கும் வட்டமா, சந்தனம் அரைக்கிறதுக்குன்னே. அந்த கல்லெல்லாம் இப்போ காணோம். அப்படி இருக்கும்போது ஐயனணி தில்லை வாணனுக்கே ஆடப்பொற் சுண்ணம் ஈடித்தும் யாமே, இது மாதிரி பாட்டையெல்லாம் எதிர்பார்க்கலாமா? கம்ப்யூட்டர் காலம் ஐயா, எவன் மாங்கு மாங்குன்னு சந்தனத்தை அரைப்பான். ரெடிமேடு பொடி, சந்தன பொடி நல்ல நைஸா பொடி பண்ணி வந்துருச்சு. வேலையை எளிதா முடிக்க தண்ணீரில் கரைச்சு திப்பி திப்பியா காப்பு இட்டேன் பார் என அப்பிவிட்டால் ஆச்சா? ஒப்பனை கலை என்பது சினிமாவுக்கு மட்டுமா? தெய்வ திருமேனிகளுக்கும் தான். எல்லாருமே அதில் எக்ஸ்பர்ட்னு சொல்லிட முடியாது. அதுக்காக ஆடல் வல்லான் மேல் சந்தன காப்பிட்டு திப்பி திப்பியாக அப்பி இப்படியா கோணங்கி பண்றது எனக்கு பிடிக்கல. அரை குறையா தண்ணியில் கரைச்ச சந்தன பொடி என்பதால் மரகத கல்லிலையும் அது பிடிக்கல, ஒட்டலை. அப்பி அன்னைக்கு ஒரு மாதிரியா இருந்தாலும் அடுத்த வாரம் பாருங்களேன், உலர்ந்து போய் வெடிப்பு கண்டு விகாரமா பாலம் பாலமா தெரியும். ஆடல் வல்லான் யாரு? அகோர வீரபத்திரரை உருவாக்கியவர். அதுக்காக அவரை போய் இப்படி வீரபத்திரர் மாதிரி அகோரப்படுத்துறது? அவர் பூதப்படை தலைவர், அதுக்காக இப்படியா பூத மாதிரி ஒப்பனை செய்வது? அர்ச்சகரெல்லாம் நான் குறை சொல்லலை, அப்பிய சந்தனம் சரியில்லை, அவ்வளவுதான். மையாய் அரைக்கப்பட்ட சந்தனம் இப்படி விண்டு போகாது, வறண்டு பாலம் பாலமாய் வெடிக்காது, பஞ்சபூமி மாதிரி இருக்காது. அருள் பொங்கும் முகத்தை அலங்கோலப்படுத்து படுத்துவது எனக்கு பொறுக்கவில்லை, ஆகவே தான் பேசுறேன். நித்தம்மனாளர் நிரம்ப அழகியர், நித்தமனாளர் நிரம்ப அழகியர் சித்தத்திருப்பராளனே என்னும் என நடராஜரின் அருள் முகத்தை வியந்து பாடிய மாணிக்க வாசகர் இப்போது இந்த அலங்காரம் கண்டிருந்தால் சந்தனப்பொடி சப்ளை செஞ்சவன் மேல அறம்பாடி இருப்பார். அறம். சண்டிகேஸ்வரர் சம்பந்தப்பட்டவர் மேல் மழு வீசாது இருந்தால் சரி.
கோயில் திறக்கிற நேரம், அடைக்கிற நேரம், பேருந்து வசதி, தங்குற வசதி, லாட்ஜ் வசதி, தொலைபேசி எண்ணு அப்படின்னு இன்ன பிற மற்ற மற்ற கோயிலில் வலைப்பூக்களில் வருவது மாதிரி பட்டியலிட்டு சொல்ல பேச தெரியாமல் இல்லை எனக்கு. செஞ்சிருந்தா பணி இன்னும் சுழுவாக இருந்திருக்கும். சில சமயம் இப்படி விவரமாக சொல்றது கூட பாதுகாப்பு காரணங்கள் கருதி தப்போ அப்படின்னு படுது. சண்முகவடி வேலவரே அருவ வடிவில் நமது மரகத நடராஜருக்கு அருகில பாதுகாப்பாக இருக்கிறாரு. இதுதான் யாம் அறிந்த செய்தி. அது கொடுத்த ஊக்கத்தில் தான் விவரமாக சொல்லுறேன். கோயிலை பொறுத்தளவு பாதுகாப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அது கிடக்கட்டும். பொதுவாக பெருமாள் தான் பச்சை வண்ணன். ஆனால் இங்கே ஆடல் வல்லார் சிலையோ மரகத பச்சை. ஏன்? நீங்கள் உலகின் பால் கொண்ட பாசத்தை, உலக பற்றின் மேல் கொண்ட பாசத்தை அறுத்து தன்மேல் பூசிக்கொண்டதால் இவர் வண்ணம் பச்சை. பாசமாம் பற்று அறுத்து பாலிக்கும் ஆரியனே. சிவபுராணம் ஞாபகம் வருதா இல்லையா? natarajar சன்னதி முன்னால பத்தடி தூரத்தில் அரை மணி நேரம் உட்கார்ந்து தியானம் செஞ்சா உடம்புல உள்ள மெஞ்ஞான பேட்டரி நல்லா சார்ஜ் ஏறும். ஒரு மாதம் தாக்கு பிடிக்கும். மரகத கல்லோட அருள் ஞான வீச்சோட மகத்துவம் அப்படி. அதெல்லாம் எனக்கு எதுக்கு அப்படிங்கிறவங்க பொருட்காட்சி மாதிரி நடராஜரை வேடிக்கை பார்க்க வந்துட்டு வந்தீங்கன்னா போயிட்டு வாங்க, ஒரே போக்க அப்படியே போயிருங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். சிலையோட பச்சை வண்ணம் இன்னொன்னையும் குறிக்குது, அதுதான் சுத்த தேகம். சுத்த தேகம் பச்சையாக இருக்குமா? அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் சுத்த தேகத்தை பச்சை வண்ணமாக காட்டுவது நமது மரபு. காரணம், சுத்த தேகம் என்பது உணவு அற்ற நிலை. உணவு இல்லைன்னா மலம் இல்லை. ஆகவே மலமற்ற நிலை, பசியற்ற நிலை, அமுதம் சொரியக்கூடிய நிலை. செடிகள் செடிகள் பச்சை நிறமாக இருக்கின்றன. காரணம் குளோரோவில் அப்படிங்கிற பச்சையம். செடிகளுக்கு கால்கை இல்லை, அவை உணவை தேடி எங்கும் அலைவதும் இல்லை. கொஞ்சம் காற்று கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதும், தனக்கு தேவையான உணவை ஸ்டார்ச்சை தானே தயாரித்து கொள்ளுகின்றன செடிகள். செடிகள் பச்சை நிறம். உணவற்ற தெய்வ நிலையில் உள்ள சாமிகளை எல்லாம் பாருங்களே, அவைகளுக்கும் natarajar மாதிரியே பச்சை வண்ணம் கொடுத்திருப்பார்கள் நம்மவர்கள். மாரியம்மா, வள்ளியம்மா, திருமால், மீனாட்சி என சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லோருமே சுத்த தேகம் உற்றவர்கள். ஆகவேதான் இவர்களுக்கும் சரி நமது நடராஜருக்கும் சரி பச்சை வண்ணம் கொடுத்திருக்கிறார்கள். புரிகிறதா? அப்புறம் என்ன, இன்னும் நிறைய பேசலாம். அடுத்த காணொலியிலே உத்தரகோச மங்கையையும் நடராஜரையும் மாணிக்க வாசகரையும் பற்றி பேச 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 எவ்வளவோ செய்தி இருக்கிறது. அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மகுடதீபன்.